எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கடகராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். உங்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த 2025 விஸ்வாவசு உலகத்திற்கு, உலக மக்களுக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியது என்று பொருள்படும்படியாக அமையக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டினுடைய வாழ்த்துக்கள். இந்த பதிவிலே தமிழ் புத்தாண்டு சித்திரை 1, விஸ்வாவசு சித்திரை 1 துவங்கி சித்திரை 7 வரை, ஆங்கிலத்திலே 14 ஏப்ரல் 2025 முதல் 20 ஏப்ரல் 2025 வரை இந்த நாட்களுக்காக கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை ராசி பலன்களாக முதல் 7-8 நிமிடங்களிலும், அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி மற்றும் நட்சத்திரங்களுடைய சிறப்பையும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். கடகராசி அன்பர்களுக்கு கடந்த 29 மார்ச் 2025 முதல் திருக்கணிதத்தின் அடிப்படையிலே அஷ்டமச்சனி என்ற அந்த நிலையிலிருந்து மாறி பாக்கியச்சனியாக உருவெடுத்திருக்கிறார். ஆனால் சனி பகவான் ராகுவோடு பாக்கியத்தில் அந்த 9ஆம் இடத்துல இணைந்திருக்கிறார். இந்த 9ஆம் இடத்துல இந்த இரு கிரகங்கள் இணைந்திருப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்தவரை புதன் சுக்கிரன் தன்னுடைய வக்ர நிலையிலிருந்து நேர்கதிக்கு மாறுவது, வக்ர நிவர்த்தி, புதனும் வக்ர நிவர்த்தி. இந்த இரண்டு கிரகங்களும் ஒரு லக்ஷ்மி யோகத்தை, லக்ஷ்மி கடாட்சத்தை தருகிறது. ஆகையினால் பாக்கியம், அதிர்ஷ்டம் என்பதற்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயத்துல 3ஆம் இடத்துல கேது குருவினுடைய பார்வை பெற்றும், இந்த குரு கேது சனியினுடைய தொடர்பு பெறக்கூடிய காரணத்தினால் சரியான நேரான முயற்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் புகழையும், அதே சமயத்துல நேர்மையற்ற முயற்சிகளுக்கு ஒரு அழுக்கு, அது மட்டுமல்லாமல் அவப்பெயர், ஒரு சிக்கல் தரக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே இதுல கவனமாக இருக்க வேண்டும். பேச்சிலும் கூட நேர்மையான பேச்சு வெற்றியை தரும். குரு பகவான் 11ஆம் இடத்தில இருந்து 12ற்கு வர காத்திருக்கும் போது இப்போது ஏதேனும் ஒரு விஷயத்தை மாற்றி சொல்வதற்கான யோசனை, ஏனென்றால் அந்த குரு பகவான் இந்த பெயர்ச்சி சமயத்துல மனதில ஏதேனும் மாற்றி பேசக்கூடிய யோசனை தருவார். அதாவது ஒரே நேரத்திலே ஒரு விஷயத்தை பலவிதமாக பேசக்கூடிய அமைப்பை இது தந்துவிடும். குறிப்பாக மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய குரு இந்த வாரம் முதலேயே ஏதேனும் புரளி பேசுவது, பொய் பேசுவது, புரட்டி பேசுவது என்ற அந்த பண்பை உங்களுடைய மனதிலே நிறைத்து விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினாலே அவற்றை தவிர்க்க வேண்டும்.
வாரத்தினுடைய துவக்கம் என்பது விஸ்வாவசு வருடத்தினுடைய துவக்கம், சித்திரை மாதத்தின் துவக்கம், விசு புண்ணிய காலம், விசு புண்ணிய காலம். ஆகையினாலே இது உபயாச்சர யோகத்தோடு துவங்குகிறது. நினைத்தபடி சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பை இந்த கிரகங்கள் சுக்கிரன், சனி பகவான், புதன், குரு இவை இணைந்து இருக்கக்கூடிய நிலைகளிலிருந்து தருகிறது. அது மட்டுமல்லாமல் இதே யோகம் கிட்டத்தட்ட 17, 18 வரை இந்த அமைப்பு என்பது சந்திரன் கஜகேசரி யோகத்திலே அமைந்து விடுகிறார். அந்த கஜகேசரி யோகத்திலே 5ஆம் இடத்திலே அமைந்து விடக்கூடிய இந்த நிலையிலே உங்களுக்கு மேலும் சில அற்புத பலன்கள், நல்ல விஷயங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். வாரத்தினுடைய கடைசியிலே 19, 20 ஆகிய நாட்களிலே சந்திரன் சனி பகவானுடைய பார்வை பெற்று 6ஆம் இடத்திற்கு செல்கிறார். ஆனால் இங்கு நேர்மையான விஷயங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி தரக்கூடிய பலன்களை அள்ளித்தரக்கூடிய நிலையிலே இருப்பார். பொதுவிலே சந்திரன் வார துவக்கத்திலே திங்கள் மற்றும் செவ்வாய் ஏப்ரல் 14 மற்றும் 15 உடல் நலம் சார்ந்த விஷயம், மனநலம் சார்ந்த விஷயத்திலே கூடுதல் அக்கறை தேவை. ஏனென்றால் அஷ்டம சனியிலிருந்து நீங்கினாலும் கூட அஷ்டம ராகுவாக வர இருக்கக்கூடிய அந்த மோதல், சனி ராகு மோதல் என்பது ஒரு மன அழுத்தத்தை தந்துவிடலாம், அல்லது ஏதோ ஒரு உடல்நல கோளாறை, தலைவலி, ஏதோ ஒரு சிறு உபாதைகள், வேலைகளை கெடுக்கக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தலாம். ஆகையினாலே மன அமைதிக்கு யோகா தியானம் செய்வது என்பது வெற்றிக்கான வழியை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த 14 மற்றும் 15 திங்கள் செவ்வாய் ஆகிய நாட்களில உங்களுடைய ராசியில நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய சந்திரன் மீது இருக்கும். ஆகையினாலே உங்களுடைய மனநிலையை தடுமாறாமல் வைத்திருக்க வேண்டும். 4ஆம் இடம் சுகம் சார்ந்த விஷயங்களிலே தடுமாறாமல் இருக்க வேண்டும். வாகன பயணங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களாக இருக்கிறீர்கள், பள்ளி படிப்பு அல்லது பள்ளி படிப்பிலிருந்து சற்று உயர்கல்விக்கு சென்றிருக்கிறீர்கள் என்றால் கோபப்பட்டு எந்த விதமான, அதாவது உணர்ச்சி வசப்பட்டு எந்த செயலையும் செய்யக்கூடாது. ஆனால் நடுவே ஏற்படக்கூடிய கஜகேசரி யோகம், உபயாச்சர யோகம் இவையெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக இந்த வாரத்திலே சந்தோஷத்தை நிறைக்கும். முன்னேற்றத்திற்கான வாரம். வாரம் ஆரம்பம் முதல் தொடர் உழைப்பு, விடாமுயற்சி என்பது உங்களுக்கு வெற்றியை தரும். ஆனால் அவசரத்தாலும் ஏதோ ஒரு உற்சாகம் இதன் காரணமாகவும் உங்களுடைய அறிவு திறனை, அதாவது புலனை இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். கவனக்குறைவு ஏற்படும். இதனால் வெற்றி பறிபோகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. ஆகையினாலே தடுமாற்றம், படபடப்பு கூடாது.
வாரத்தினுடைய கடைசி பகுதியில பார்க்கும்போது, அதாவது வெள்ளி சனி ஞாயிறுல குடும்பத்தில் ஏதேனும் ஒரு ஆன்மீக நாட்டம் அல்லது ஏதேனும் ஒரு கோயில்களுக்கு சென்று வரக்கூடிய, புனித யாத்திரை சென்று வரக்கூடிய சூழ்நிலை பொதுவிலே இந்த வார கிரகநிலைகள் காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் பயணங்கள் ஏற்படும். அது உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் அல்லது உறவினர்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள், இவற்றிலே ஏதேனும் ஒரு பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். குரு உங்களுடைய ராசியிலிருந்து 11ஆம் வீட்டிலே லாப நிலையில இருக்கக்கூடிய காரணத்தினால் நிச்சயமாக வரவிற்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். அதனால் சேமிக்கக்கூடிய நிலை என்பது இருக்கும். அப்படி சேமிக்கும் போது நன்கு அலசி ஆராய்ந்து நிரந்தர முதலீடுகளில தொடர் வருமானத்தை தரக்கூடிய விஷயங்களிலே ஈடுபாடு இருப்பது வெற்றியை தரும். பணத்தை எங்கோ பேராசை காரணமாக போட்டால் நிச்சயம் திரும்பி வராது. அதேபோல் வெளியூர் வெளிநாடு நிலைகளில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீர்கள் அல்லது வேலை செய்யக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தால் தனிமையில அந்த தனிமையை உணரக்கூடிய, தனிமை உங்களை வாட்டக்கூடிய அந்த மனநிலை ஏற்படும். ஆகையினால் அவ்வப்போது உற்றார் உறவினரோடு பேசுவது, நல்ல நண்பர்களோடு பேசுவது, சாத்வீகமான விஷயங்களை பேசுவது, தேவையற்ற விஷயங்களை பேசுவதல்ல, சாத்வீகமான விஷயங்களை பேசுவது வெற்றியை தரும். அஷ்டம சனி நிலை அகன்று விட்டது என்று ஆட்டம் கூடாது. பொறுமை நிதானம் என்பது மன ரீதியாகவும் மன அழுத்தம் இருந்த அந்த சூழ்நிலையிலிருந்து மெது மெதுவாக உங்களை வெளியேற்றி ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி உங்களை தள்ளும். கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 4 மற்றும் 11ஆம் வீட்டிற்கான அதிபதியாக இருக்கிறார். அவர் பாக்கியத்திலே இருக்கக்கூடிய, அதுவும் அவர் பெற்றிருந்த அந்த வக்ர நிலை நேர்கதிக்கு வருவது, உச்சம் பெறுவது, நீச்சபங்கம் பெற்ற புதனோடு இணைவது என்பது லாபம் இருக்கும். ஆட்சி நிர்வாகத்துறைகளில் இருப்பவர்களுக்கு பன்மடங்கு பலன் இருக்கும். சொத்து வாகனங்கள் விஷயங்களிலே ஒரு முன்னேற்றம், வெற்றி என்பது இருக்கும். உங்களுக்கு மூத்தோர், உங்களை விட வயதிலே கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், மூத்தவர்கள், உங்களுக்கு மேலதிகாரிகள் மூலமாக ஒரு ஆதரவையும் ஒரு அனுகூலத்தையும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இளையோர் வழியிலும் கூட, தம்பி தங்கைகள் வழியிலும், உங்கள் வயதிலே குறைந்தவர்களும் கூட உங்களுக்கு ஒரு பேச்சை கேட்கக்கூடிய நிலை இருக்கிறது. பாக்கியஸ்தானத்திலே பல கிரகங்கள் இருப்பதன் காரணமாக குழப்பத்திற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் எந்த விதமான குழப்பத்திற்கோ, சட்டத்திற்கு புறம்பான விஷயத்திலோ, அல்லது தேவையற்ற வீண் விவாதங்களிலோ, வீண் விரய பேச்சுகளிலோ, புறம் கூறுதலோ அல்லது மாற்றி பேசுதலோ, பொய் சொல்லுதலோ, இவற்றிலிருந்து தவிர்த்து இருக்கும் போது வெற்றி என்பது இருக்கும். மூன்றாம் உள்ள இடத்திலே உள்ள கேது குருவினுடைய பார்வை. ஆகையினாலே ரிஸ்கான முயற்சிகள் எடுப்பது தோல்வியிலே பல சமயம் முடிந்துவிடும். கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இது தபஸ்வி யோகத்திலே அமைந்திருக்கிறது. இந்த மூன்றாம் இடம் 10ஆம் இடம். ஆகையினால் தொழில் விஷயம், முன்னேற்றம் சார்ந்த விஷயத்திலே தேவையற்ற சட்டத்திற்கு புறம்பான முயற்சிகள் மிகப்பெரிய நஷ்டத்தை தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிலை தொடர்ந்து இருக்கும் இன்னும் ஒரு 50-40 நாட்களுக்கு. செவ்வாய் நீச்சம் ஆகையினாலே உடல் நலத்திலே கவனம், தொற்று நோய் உள்ள இடங்களிலிருந்து அகன்றிருப்பது சிறப்பு.
உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு செவ்வாய்க்கான வழிபாடு வெற்றியை தரும். எனது அன்பு நேயர்களே, 14/4/2025 முதல் 20/4/2025 வரை இந்த நாட்கள் உங்களுக்கு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, அதாவது விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் துவங்கிய சிறப்புகளை தரக்கூடியது. மீண்டும் உங்களுக்கு என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு, சந்திரனானவர் எப்படி உங்களுக்கு இந்த வார பலன்களை அமைக்கிறார், திதி நட்சத்திரங்கள் என்ன சிறப்பை தருகிறது என்று பார்ப்போம். சந்திரன் ஏப்ரல் 14 முதல் 15 வரை நீச்ச செவ்வாயினுடைய பார்வையில, ஏப்ரல் 16, 17, 18 விருச்சிக ராசியில கஜகேசரி யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாத பர்வத யோகம் உங்களுடைய ராசிக்கு இந்த கட்டங்கள், அதாவது இந்த கட்டங்கள் எந்த நிலையில் இருக்கிறது, கும்பராசி கட்டம், ரிஷபராசி கட்டம், கடகராசி கட்டம், விருச்சிக ராசி கட்டம் எல்லாம் எதுல இருக்கிறதோ அதுல பர்வத யோகம் என்ற யோகத்தின் மூலமாக பூரண நலனை உங்களுக்கு தரும். சந்திரன் ஏப்ரல் 19 மற்றும் 20 தனுசு ராசியில சனி பகவானுடைய பார்வை பெற்றிருக்கிறது. ஆகையினால நன்னெறி, நேர்மை, ஒழுக்கம் வெற்றியை தரக்கூடியதாக அமைகிறது. இந்த வாரத்தினுடைய அந்த முதல் நாள் விஸ்வாவசு வருடத்தினுடைய சித்திரை மாதத்தினுடைய முதல் நாளாக அமைகிறது. மிக சிறப்பு பெற்ற நாளாக இது அமைகிறது. இந்த விஸ்வாவசு வருடம் சித்திரை 1 திங்கட்கிழமை ஏப்ரல் 14 2025 8:25 AM வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. சுவாதி நட்சத்திரம் 12:13 AM வரை, பிறகு விசாகம். அதிகாலை சுமார் 3 மணி அளவில இந்த நாளில மேஷ ரவி சூரியன் விஸ்வாவசு வருடத்திற்கு மேஷ ராசியிலே உச்சம் பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறார். தமிழ் புத்தாண்டு புதிய பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்து வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, பஞ்சாங்கம் படிப்பது, அந்த பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்யக்கூடியவர்கள் 6 முதல் 7 மணிக்குள் அல்லது 9 மணிக்கு துவங்கி செய்யலாம். நாளும் கோலும் சொல்லும் செல்லும் செய்திகளை அறிந்து அருள் பெறுவது மிக முக்கியம். காரணம், ஒரு வாரத்தை பற்றி தெரிந்து கொள்வது ஆயுள் விருத்திக்கும், திதியை பற்றி தெரிந்து கொள்வது ஐஸ்வர்யம் சொத்து சேர்வதற்கும், நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வது பாவங்களை நீக்கிக் கொள்வதற்கும், யோகம் பற்றி தெரிந்து கொள்வது நோய் நீக்கிக் கொள்வதற்கும், கரணம் பற்றி தெரிந்து கொள்வது வெற்றிகளை பெறுவதற்கும். தோஷமற்ற நிலையில இந்த நாள் பிரதமை, தோஷமற்ற பிரதமை. காரணம் பௌர்ணமி பிரதமையாக இருக்கிறது. இந்த நாளில தன்வந்திரி பகவானுக்கான விசேஷங்களை அறிந்து பூஜை செய்வது செல்வ வளம் பெருகும். ஜுவலந்தம் என்று சொல்லக்கூடியவர் லட்சுமி நரசிம்மர், அவருக்கான பூஜை செய்வது கூட ஏற்றது. ஏனென்றால் ஜுவலந்தம் என்றால் நினைத்தவுடன் வந்து அருள் புரிபவர்கள் என்று சொல்லக்கூடிய விஷயம். ஆகையால் தான் லட்சுமி தேவிக்கு கூட ஜுவலந்தி என்ற பெயர் இருக்கிறது. அமிர்த யோகமானது 12:13 வரை இருக்கிறது. பின்னர் மரண யோகம், சூன்ய திதி. ஆகையினாலே முன்னோர் தர்ப்பணங்கள் இந்த நாளிலே திதி தர்ப்பணங்கள் கூடாது.
விசு வருடத்திற்கு அந்த துவங்கக்கூடிய, அதனால் விசுகனி என்று பெயர். பழங்களை வைத்து, கண்ணாடி வைத்து, பூக்களை எல்லாம் வைத்து பூஜை செய்வது. இது உங்களுக்கு உங்களுடைய இல்லத்து குழந்தைகளுக்கு புதிய வருடம் அல்லது உச்சம் பெறக்கூடிய சூரியன் எந்த நாளிலே உச்சம் பெற துவங்கி சிறப்பு செய்கிறார் என்பது புரிய வைக்கக்கூடிய அமைப்பு. சைத்ர விசு புண்ணிய காலமாக அமைகிறது. இந்த நாளிலே சூரிய வழிபாடு. திதி தர்ப்பணங்கள் செய்யக்கூடாது, இருந்தாலும் கூட முன்னோரை நினைத்து மனதிலே வணங்குவது சிறப்பை தரும். அடுத்தது விஸ்வாசு வருடம் சித்திரை 2 செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 15 2025 10:55 AM வரை துதியை, பின்னர் திருதியை. விசாகம் நட்சத்திரம் 3:10 AM வரை, பிறகு அனுஷ்யம். இரவு 3:10 வரை மரண யோகம். விசாக நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் சுபகாரியங்களை முற்றிலுமாக இந்த விசாக செவ்வாயில தவிர்ப்பது நல்லது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை 3 புதன்கிழமை ஏப்ரல் 16 2025 திதி 1:17 வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. அனுஷ நட்சத்திரம் 5:55 வரை, பிறகு கேட்டை. வெதிபாத நாமயோகம். அதனால வெதிபாத சார்த்தம் செய்யக்கூடிய அந்த கடமை இருந்தால் நிச்சயம் செய்யுங்கள். முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். நாள் முழுவதும் சித்த யோகம். சங்கடஹர சதுர்த்தி. ஏனென்றால் மாலையில சங்கடஹர சதுர்த்தி விநாயகர் வழிபாடு தடைகளை நீக்கி வெற்றியை தரும் தன்ய நாள். அனுஷ புதன் அமிர்த சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. ஆகையானால் இது புத அனுராதா என்றும் சொல்லப்படக்கூடிய நாளாக இருக்கிறது. தன்ய நாளாக அதனால் இதை கருத முடியாது. மந்திர ஜபங்களை படித்தால் பலமுறை படித்த ஒரு பலன் பெறக்கூடிய நாள் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். விஸ்வாவசு வருடம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை 4 வியாழக்கிழமை ஏப்ரல் 17 2025 திதி 3:23 PM வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். பஞ்சமி அன்று வாராகி வழிபாட்டிற்கு மிக ஏற்ற நாள். இந்த நாள் பிரபல அரிஷ்ட யோகம் அதிதி. அதனால் இறந்தவர்களுக்கு திதி தரக்கூடாது இந்த நாளில். இன்றைய தினம் புது காரியங்கள் எதை துவங்கினாலும் தோல்வியிலே முடியக்கூடியதாக அமையும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை 5 வெள்ளிக்கிழமை ஏப்ரல் 18 2025 திதி 5:07 மணி வரை, 5:07 PM வரை பஞ்சமி. அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 8:21 AM வரை, பிறகு மூலம். ஆகையினாலே காலை 8:21 வரை மரண யோகம், அதன் பின்னு அமிர்த யோகம்.
கல்வியா, செல்வமா, வீரமா எது வேண்டும் என்று கேட்டால் மூன்றுமே ஒருங்கிணைந்திருந்தால் தானே வெற்றி. அதனால் அதற்கு ஏற்ற ஏதோ ஒரு பூஜை, ஏதோ ஒரு தெய்வம், ஒரு ஈடுபாடு வேண்டும் அல்லவா? அதற்கு இது ஏற்ற நாளாக இருக்கிறது. ஏனென்றால் காலையில இந்த பஞ்சமி திதியோடு அமையக்கூடிய காரணமாக இருக்கிறது. வராக ஜெயந்தியாக இந்த நாள் அமைகிறது. ஆகினாலே வராக பெருமாள் வழிபாடு, நிலம் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் சட்ட சிக்கல் இருக்கிறது அல்லது பல முயன்றாலும் நிலம் வீடு வாங்க முடியவில்லை என்ற வருத்தம் இருக்கிறது என்றால் அந்த நில பிரச்சனைகள் நீங்க, நிலம் சார்ந்த விஷயங்கள் கைகூட வெற்றி பெற வாராக பெருமானுக்கான வழிபாடு. கோடிகளில் பணம் புரள திருப்பதியில இருக்கக்கூடிய வாராக பெருமான் வழிபாடு. நல்ல திருமணம் வரம் வேண்டும், திருமணம் ஆனாலும் கூட ஏதோ தடை இருக்கிற திருமண உறவுகளில சிக்கல் என்றால் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவிலில இருக்கக்கூடிய வராக பெருமாள் வழிபாடு, இல்லை என்றால் இந்த பெருமாள்களை நினைத்து வழிபாடு, இவையெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும், கல்வியையும் தரும், செல்வத்தையும் தரும், வீரத்தையும் தரும். நல்ல காரியங்களை காலை 8:30 பின்பு இந்த நாளிலே செய்யலாம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை 6 சனிக்கிழமை ஏப்ரல் 19 2025 6:22 PM வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் 10:21 AM வரை, பிறகு பூராடம். அதிகாலை 7 மணி வரை கரிநாள் தோஷம் இருக்கிறது. தேய்பிறை சஷ்டி முருகன் வழிபாடு, முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய ஏற்ற நாள். இந்த நாள் முருகன் மற்றும் விநாயகருக்கும் ஏற்ற நாள், விநாயகருக்கும். அதனால் கேது சார்ந்த பிரச்சனை இருக்கிறது, கேது தோஷம் இருக்கிறது என்றால் இந்த நாளிலே அந்த மாலை வேளையிலே செய்யக்கூடிய அந்த சஷ்டி நாளிலே மாலையிலே செய்யக்கூடிய பூஜை வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மூல நட்சத்திரம் என்பது அனுமனுடைய நட்சத்திரம் இருந்தாலும் இந்த நாளிலே இந்த மூல நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த தேய்பிறை சஷ்டி இருக்கக்கூடிய நாளிலே வழிபாடு என்பது விநாயகருக்கும் முருகனுக்கும் செய்வது அந்த கேதுவினுடைய பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு இது மிக ஏற்ற நாளாக அமைகிறது. வீடு மனை வாங்க ஏற்ற நாளாக இருக்கிறது. வீட்டு உபயோக பொருட்கள் வாங்க, தெய்வ சிலைகளை வாங்கி வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை 7ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 20 2025 திதி 7:01 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் 11:48 AM வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. இது சப்தமி, சூரியன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். அதிலும் பானு சப்தமியாக அமைகிறது. சப்தமி அதாவது சப்தமி திதி அன்று ஞாயிற்றுக்கிழமை வருவது பானு சப்தமி. கொங்கணர் சித்தருக்கு வழிபாடு செய்ய கொங்கணர் சித்தர் ஜெயந்தி நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றிருந்தால் இதை லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.